Hi viewers, welcome to SINESH channel. இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு வந்து செடியெல்லாம் ரொம்ப வாடிடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப இது பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 1 வீக் ரொட்டீன் கேர் கொடுத்ததில் ஓரளவுக்கு எல்லாருமே ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. இங்கே பாருங்கள், பவளமல்லி இது டெய்லி பூக்குதுங்க. மாடிக்கு வந்தாலே நல்ல ஒரு வாசம். வெத்தலையும் ஓரளவு ஃப்ரெஷ் ஆகிடுச்சுங்க. செடி எல்லாமே நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக பூவும் ரெகுலராக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது எல்லா செடியும் கட் பண்ணி க்ரூம் பண்ணி விட்டதில் இந்த பாருங்கள், இப்போ நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஸ்பெஷல் ரோஸ் இவங்க. நிறைய பூ பூக்குது, நல்லா அழகழகாக குண்டு குண்டாக பெரிய பெரிய பூ இது. ஆக்சுவலி 3 டேஸாக என் பொண்ணு இதை பறிக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே விட்டால் செடியில் விட முடியாதுன்றதுனால இன்றைக்கி நான் பறிச்சிடுறேன். பாருங்க, எல்லா செடியுமே நல்லா துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது ஃபுல்லாகவே ஆலோவேரா தான். இது ஒரு ஐஸ் பாக்ஸ். இதில் ஒரு பாதி ஃபுல்லாக ஆலோவேரா இருக்குது. இந்த சைடில் வந்துட்டு கத்திரிக்காய். இது இந்த கொடி சம்மங்கின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சாங்க. இது இன்னும் பூவே பூக்கலை. பட் ஆனால் கொடியும் ரொம்ப அந்தளவுக்கு ஒன்றும் வரல. இது என்ன ரீசன் தெரியல. ஓகே, பார்க்கலாம். இது கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் கொடுத்தோன்னா இதுவும் ஓரளவுக்கு பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இது நம்ம நார்மல் சம்மங்கி கட் பண்ணி விட்டு இப்போ தான் தண்ணி விட்டுட்டு இருக்கேன், துளிர் வருது. இந்த செடியும் ரொம்ப வதங்கி போயிட்டு இதோட முன்னாடி இருந்த பிக் நான் எப்படி இருக்குன்றதை கொடுக்குறேன் உங்களுக்கு பாருங்கள். இதோட பிக் அட்டாச் பண்ணுறேன். ரொம்ப வதங்கி இந்த செடி இறந்துடுமோன்ற ஒரு பயத்தில் இருந்தேன். பட் ஆனால் நல்லா வந்துடுச்சு. Okay, bye viewers.